சேனைகளின் கர்த்தர் avar naamam, unmai avar அடையாளம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாளைக்குள்ள மனிதர்கள் நமக்கு உண்மையே இல்லாமல் போகலாம். ஜனங்கள் நாம் நம்புகிறவர்கள் உண்மை இல்லாமல் போகலாம். நாம எதிர்பார்த்து தருவார்களா என்று நம்புகிறவர்கள் கொடுக்காமல் போகலாம். அல்ல, ஆண்டவர் சொல்ற வார்த்தை தெளிவாய் சொல்கிறது, avar கொடுக்கிறவர், avar தருகிறவர், தட்டுகிறவர்களுக்கு திறக்கிறவர் என்று சொல்லி நாளை நாம் நினைக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த வசனப்படியாக இந்த ஒரு பாடலை நாம் பாடப்போகிறோம். Oh, Jesus.
சேனைகளின் கர்த்தர் அவரது naamam,
naamam
உண்மையுள்ளவர் என்பது avar அடையாளம்.
அடையாளம்,
சேனைகளின் கர்த்தர் அவரது naamam,
naamam
உண்மையுள்ளவர் என்பது அடையாளம்.
அடையாளம்.
avar சொல்லும் போது எப்படி நடக்கணும் யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
avar சொல்ல பின்பு எப்படி நடந்த எவருக்கும் புரியாது.
எல்லாரும் உண்மையா பாடுவோமா? avar சொல்லும் போது எப்படி நடக்கும் யாருக்கும் தெரியாது. avar செய்த பின்பு எப்படி நடந்தது எவருக்கும் புரியாது.
உண்மை அது avar naamam, உண்மை avar அடையாளம், உண்மை avar ஆதாரம், சேனைகளின் கர்த்தர்.
உண்மை அது avar naamam, உண்மை avar அடையாளம், உண்மை avar ஆதாரம், சேனைகளின் கர்த்தர். ஆமென். உண்மை உள்ளவரே, ஓ ஷபரபர கர்த்தராகிய ஆண்டவரே, உமது அடையாளமே உண்மை. You are faithful God. You are faithful God to us, Lord. Those who just lift your name and pray. Hallelujah. கர்த்தாவே, போகும்போது யாக்கோபாக ஓடினேன், திரும்பும்போது இஸ்ரவேலாக திரும்பினேன். பாதைகள் எங்கும் சூழ்ச்சிகள் இருந்தும் உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகல.
போகும்போது யாக்கோபாக ஓடினேன், திரும்பும் போது இஸ்ரவேலாக திரும்பினேன்.
திரும்பினே
போகும் போது யாக்கோபாக ஓடினேன். திரும்பும் போது இஸ்ரவேலாக திரும்பினேன். பாதைகள் முழுவதும் சூழ்ச்சிகள் இருந்தும் கிருபை விலகல.
அந்த கிருபையே
அவர் உண்மை என்னை சூழ்ந்ததால சற்றும் சறுக்கல.
சற்று விலகல. ஓ, பாதைகள் முழுவதும் நிந்தைகள் இருந்தும் கிருபை விலகல. அவர் உண்மை என்னை சூழ்ந்ததால சற்றும் சறுக்கல.
உண்மை
அது அவர் naamam, அவர் அடையாளம்,
உண்மை உண்மை
அவர் ஆதாரம், சேனைகளின் கர்த்தர். சொல்லுவோமா?
உண்மை அது அவர்
பாடுவோமா? உண்மை ஆண்டவர், அடையாளம்,
அவர் உண்மை
அவர் ஆதாரம், சேனைகளின் கர்த்தர். அவரை விட்டு ஓடின நாட்கள் ஆயிரம், அவர் செய்த நன்மைகளோ பல ஆயிரம். நான் இருந்ததற்கும் இருப்பதற்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் எனக்கு உண்மை செய்ததா சொல்ல வார்த்தைகளே கிடையாது.
அவரை விட்டு ஓடின நாட்கள் ஆயிரம்,
ஆயிரம்,
அவர் உண்மை செய்த நன்மைகளோ பல ஆயிரம்.
ஆயிரம். அவரை விட்டு ஓடின நாட்கள் ஆயிரம், அவர் செய்த நன்மைகள் பல ஆயிரம்.
நன்மைகளோ நான் இருந்ததற்கும் இருப்பதற்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் உண்மை எனக்கு செய்ததை சொல்ல வார்த்தைகள் கிடையாது.
நான் இருந்ததற்கும் இருப்பதற்கும் சம்பந்தம் கிடையாது.
அவர் உண்மை எனக்கு செய்ததை சொல்ல
வார்த்தைகள் கிடையாது.
உண்மை
அது அவர் naamam, உண்மை அவர் அடையாளம்,
உண்மை
அவர் ஆதாரம், சேனைகளின் கர்த்தர்.
உண்மை
அது அவர் naamam, உண்மை அவர் அடையாளம்,
உண்மை
அவர் ஆதாரம், சேனைகளின் கர்த்தர்.
உண்மையுள்ளவரே, சொன்னதை செய்பவரே, தருவேன் என்பதை முழுவதும் தந்தீரே. தானனனா, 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 என்னை போல் ஒருவனுக்கும் உண்மையுள்ளவரே.
சொல்லுவோமா?
தானனனா, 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 மாறிடுவேன் என்றறிந்தும் எனக்காய் நின்றவரே.
Glory, hallelujah. எங்களுக்காக நின்றவரே, நாங்கள் ஓடின நாட்கள் ஆயிரம், உம்மை விட்டு பிரிந்த நாட்கள் ஆயிரம் கர்த்தாவே, உங்களுடைய சமூகத்தை விட்டு ஓடின நாட்கள் ஆயிரம். யாக்கோபு மாத்திரமல்ல, இன்றைக்கு நாங்களும் சொல்லுகிறோம், தேவனுடைய சித்தத்தை விட்டு, தேவனுடைய நம்பிக்கையை விட்டு, தேவன் எங்கள் பேரில் வைத்த அழைப்பு விட்டு, ஆசீர்வாதம் விட்டு ஓடிய நாட்கள் அதிகம் கர்த்தாவே. இந்நாட்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு விசையாய் எங்கள் மத்தியிலே வந்து உம்முடைய கிருபையை உம்முடைய இரக்கத்தையும் எங்களுக்கு காண்பித்து, உம்முடைய அன்பை எங்கள் மேலே பொழிந்து, உம்முடைய தயவை எங்கள் மேலே விசையாய் வைத்து, உம்முடைய கிருபையினால் இரக்கத்தால் எங்களை பாவத்தை மன்னித்து ஆண்டவர் உம்முடைய சமூகத்தை வைத்ததுக்காக எமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் எங்கள் ஆண்டவருக்கே செலுத்துகிறோம். காரணம் என்ன? நாங்கள் உமக்கு உண்மையா இல்லாவிட்டாலும், ஜனங்களுக்கு உண்மையா இல்லாவிட்டாலும், எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு உண்மையா இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உண்மை எங்களை காப்பாற்றுவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உண்மை அது avar naamam, உண்மை avar அடையாளம், உண்மை avar ஆதாரம், சேனைகளின் கர்த்தர். உண்மை avar naamam, உண்மை avar அடையாளம், உண்மை avar ஆதாரம், சேனைகளின் கர்த்தர். ஓ ஷபரபரபர.
உண்மை அது avar naamam, உண்மை avar அடையாளம், உண்மை avar ஆதாரம், சேனைகளின் கர்த்தர்.
அடையாளமே, எங்கள் ஆதாரமே, எங்கள் அபிஷேகமே, எங்கள் கர்த்தாவே.
உண்மையுள்ளவரே உமக்கு நன்றி.
எல்லாரும் கொஞ்சம் அந்நிய பாஷையில பேசுவோமா?
ஹல்லேலூயா, Hallelujah.
Oh, glory to Jesus. Holy Spirit, thank you, Lord, this for wonderful pressure, wonderful presence to us, Lord.
உம்மை உயர்த்துகிறோம்.
Oh,
Hallelujah.
oh, glory. ஆண்டவரே, we worship you, Master. We lift your name, Jesus.
We thank you, Lord. We thank you.
We want your presence among us, Lord.
We thank you, Lord. Hallelujah.
உம்முடைய அபிஷேகத்தை, உம்முடைய கிருபையை எதிர்பார்த்து நிற்கிறோம் ஆண்டவரே.
Hallelujah.
ஆவியானவரே, இறங்குவீராக.
பாதைகள் முழுவதும் சூழ்ச்சிகள் இருந்தும் கிருபை விலகல.
ஆமென். கிருபை விலகல,
avar உண்மை என்னை சூழ்ந்ததாலே சற்றும் சறுக்கல.
சற்றும் சறுக்கல.
பாதைகள் முழுவதும் சூழ்ச்சிகள் இருந்து கிருபை விலகல.
அப்பா, அந்த கிருபை விலகலப்பா, அந்த கிருபை விலகல.
அவர் உண்மை என்னை சூழ்ந்ததால சற்றும் சறுக்கல.
உண்மை அது அவர் நாமம், உண்மை அவர் அடையாளம், உண்மை அவர் ஆதாரம், சேனைகளின் கர்த்தர், சேனைகளின் கர்த்தர்.
உண்மை அது அவர் நாமம், உண்மை அவர் அடையாளம், உண்மை சேனைகளின் கர்த்தர்.
ஆண்டவரே, உம்முடைய உண்மைக்காக நன்றி செலுத்துகிற நேரமா இது இருக்கிறது கர்த்தாவே.
ஆமாப்பா.
We want to glorify your name because of your faithfulness, Lord.
O Rabha ஷதரலபு.
உம்முடைய உண்மை எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அழைப்பு எங்களோடு கூட இருப்பதற்காக ஸ்தோத்திரம்.
Hallelujah.
உம்முடைய அபிஷேகத்தை எங்களை விட்டு எடுக்கல.
Amen, amen, hallelujah.
அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவைகளை சொல்லி எங்களை நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இதனால் இந்த பாடலை பார்த்து கொண்டிருக்கிற, இந்த ஆராதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு விசுவாசிகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில உண்மை இல்லாவிட்டாலும், அவருடைய வாழ்க்கையில அவர்கள் நம்புகிற ஜனங்கள் அவர்களுக்கு உண்மை இல்லாமல் போனாலும், என் ஆண்டவர் இந்த பாடல் வழியாக சென்று அந்த ஜனங்களை கர்த்தர் தொடுவீராக. Touch them, Lord, in the name of the Lord Jesus Christ. உம்முடைய ஆவியானவர் ஒரு விசையா அந்த பிள்ளைகள் மேல் இறங்குவீராக. அந்த ஜனங்கள் கேட்கும் பட்சத்தில், கேட்கும் பொழுது, பாடலை பாடும் பொழுது, இந்த ஆவியிலே உணர்ந்து கொண்டு ஜெபிக்கும் பொழுது அந்த அபிஷேகம் இறங்குவதாக, உண்மை இறங்குவதாக, கிருபை இறங்குவதாக, ஒரு வல்லமை இறங்குவதாக. அவர் வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகள், பாதைகள், சூழ்ச்சிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அடியோடு உடைக்கப்பட்டு போவதாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஓ ஷபரபரபரபரபரபரப.
Hallelujah.
ஹல்லேலூயா.
மிகவும் பெரியவர் நீரே, பெரிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்து விட்டீரே.
ஓ ஆமென்.
மிகவும் பெரியவர் நீரே, பெரிய காரியங்களை எங்கள் குடும்பத்தில செய்து விட்டீரே.
பெரியவரே, காரியங்களை நன்றி.
ஓ, நன்றி என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா?
ஒரு வார்த்தை
அப்பா, நீங்க செய்த நன்மை கீடாகுமா?
ஈடாகுமா?
நன்றி என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா?
ஏசப்பா, உமக்கு நன்றி என்று ஒரு வார்த்தை சொல்ல நாங்கள் விரும்பவில்லை. பாடி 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 உம்முடைய சமூகத்தை நின்று துதிக்க ஆசிக்கிறோம் கர்த்தாவே.
அப்பா, நீங்க செய்த நன்மை ஈடாகுமா? ஆமென்.
ஓ ஷபரபரபரபா.
அன்னாலை போலவே ஆலய நடுவிலே உள்ளத்தை உடைத்தாலும் ஈடாகுமா?
ஆமென். ஓ
அன்னாலை போலவே ஆலய நடுவிலே உள்ளத்தை உடைத்தாலும் ஈடாகுமா?
அன்னாலை போலவே ஆலய நடுவிலே உடைத்தாலும் ஈடாகுமா?
மிகவும் பெரியவர் நீரே, பெரிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில செய்து விட்டீரே.
பெரியவர் காரியங்களை
மிகவும் பெரியவர் நீரே, பெரிய காரியங்களை எங்கள் குடும்பத்தில் செய்து விட்டீரே.
குடும்பத்தில் செய்து விட்டீரே.
ஓ, நன்றி என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா?
நன்றி என்று ஒரு வார்த்தை போதுமா?
அப்பா, நீங்க செய்த நன்மை ஈடாகுமா?
அப்பா, நீங்க செய்த நன்மைக்கு ஈடாகாது ஆண்டவரே, நீங்க செய்த நன்மைக்கு ஈடாகாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களை தாழ்த்தி ஒப்புக் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.